அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அகரம் மோகன சுந்தரத்தை வாழ்த்துவோம். அகர மோகன சுந்தரம் வாழ்க. அகவை முதிர்ந்த தமிழறிஞர் வாழ்க. அருட்பெரும் ஜோதி கருணையனாலே அன்ன தம் அன்னை தமிழில் நூல்களை படைத்தாரே. வள்ளலாரின் தூய நெறியில் மூழ்கினாரே. வீரபாண்டியில் சன்மார்க்க பணி செய்தாரே. வடலூரில் அருட்பணி செய்து வாழ்கிறாரே. வாழ்க்கையை சன்மார்க்க நெறிக்கு மாற்றினாரே. அருட்பெருஞ்சோதி வள்ளலார் சன்மார்க்க நெறி நூலை படைத்தாரே. அருட்பெருஞ்சோதி வள்ளலார் அருள் வாழ்க்கை சரித்திரத்தை படைத்தாரே. கதை மூன்று கவிதை முப்பது நூலை தந்தாரே. திருப்பூர் மாமன்ற இதழில் இலக்கியம் படைத்தாரே. தாய் தமிழில் படைப்புகளை பல தந்தாரே. வள்ளலாரின் நெறிகளை அவர் படைத்தாரே. இப்பொழுது வடலூரில் அவர் வசிக்கிறார். இறைவனையே தினம் தினம் துதிக்கிறார். அடியாருக்கு அருட்பணி தினம் செய்கிறார். அருட்பெரும் ஜீவகாருண்யம் கடைபிடிக்கிறார். வள்ளலாராய் வாழும் நல் அடியாரை வாழ்த்துவோம் அனைவரும் அருள் ஜோதியை. அகவை முதிர்ந்த தமிழறிஞர் வாழ்க. அகர மோகன சுந்தரம் வாழ்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அனைத்து உயிரும் அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அனைத்து உயிரும் அருட்பெரும் ஜோதி. அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளது, அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளது, ஆதி முதல் ஜோதியே உயிராகவே உள்ளதே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அனைத்து உயிரும் அருட்பெரும் ஜோதி. உன்னில் உயிராய் இருப்பது ஜோதி, உன்னில் உயிராய் இருப்பது ஜோதி, என்னில் அறிவாய் இருப்பது ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அனைத்து உயிரும் அருட்பெரும் ஜோதி. பகிர்ந்து வாழ சொன்னாரே வள்ளலாரே, பசியை போக்கும் நல்லோரே நல்லோரே. கூடி வாழ சொன்னாரே வள்ளலாரே, குற்றம் குறைகளை தவிர்த்திடுவோமே நல்லோரே நல்லோரே. வாய்ப்பு.